ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்கம் இந்த சாவித்திரி, ஈஸ்வரி, தாமரை, சித்ரா அந்த 4 கழுசடைகளையும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்கே ராஜாங்கத்தோடைய வாயாலேயே சொல்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி நல்லா திட்டம் போட்டு ராஜாங்கத்தோடைய வாயிலேயே சொல்லிடுறாரு. நான் பத்திரிகையாளர்கிட்ட சும்மா டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன்னு சொன்னேன், அது ஊருக்காக சொன்னேன், ஆனா என் மனசுக்குள்ள அப்படி துளி கூட கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் வாயாலேயே சொல்ல வச்சிருது இந்த சாவித்திரி. போட்டம் திட்டமெல்லாம் சக்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளும் பார்த்தா குதூகலமா இருக்குங்க. இங்க ஈஸ்வரி பார்த்தா தமிழ்கிட்ட வந்து ரொம்ப திமிரா, என்னடி 12ஆம் கிளாஸ்ல மொத மார்க் எடுத்துட்டேன்னு தெனாவட்டா தெரிஞ்சுக்கிட்டு இருந்த, பத்தாவதுன்னு மாமா வேற அவர் வாயால டாக்டருக்கு படிக்க வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கிட்ட சொன்னதை கேட்டு நல்ல மெதப்புல தெரிஞ்சிருப்பியே, எப்படி உன்னுடைய மெதப்பெல்லாம் என்னாச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி தமிழ்கிட்ட வந்து சவுடாலா பேசிக்கிட்டு இருக்கு. தமிழ் பார்த்தா என்ன பேசுனே தெரியாம அமைதியா இருந்துகிட்டு இருக்காங்க. இங்க அப்பதான் பார்த்தா எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன உன் டாக்டருடைய கனவெல்லாம் கனவாவே போயிரும், நீ எப்பயுமே இந்த வீட்டுல வேலைக்காரி தான், அதுவும் உன் வாழ்க்கை முழுக்க இந்த அருக்கு பாரு கொட்டைய இதுல மட்டும்தான் இருக்க போற, என்கிட்ட என்னமோ சின்ன மருமகளா இந்த வீட்டுக்குள்ள வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பெரிய சவால்லாம் விட்ட, என்னாச்சு உன் சவாலெல்லாம்? நீ 12ஆம் கிளாஸ் பரீட்சை எழுதிட்டேன்னு பெரிய மெதப்புல தெரிஞ்சுக்கிட்டு இருக்காத, உன் 12ஆம் கிளாஸ் பரீட்சை வெறும் பரீட்சை மட்டும்தான், அந்த மார்க் வச்சு உன்னால ஒன்னும் பண்ண முடியாது, அந்த மார்க்கை வச்சு நீ இந்த வீட்டுக்குள்ள சின்ன மருமகளாகவும் வர முடியாது, நீ டாக்டராகவும் முடியாது, உன் கனவெல்லாம் கனவாவே போக போன அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா சவாலா பேசிட்டு உள்ள போயிருது. இங்க பார்த்தா அப்பத்தா வந்துட்டு, நீ ஒன்னும் வருத்தப்படாதடி, அவ பேசுனா பேசிட்டு போறா, என்னாலையும் உன்னை இப்ப டாக்டருக்கு படிக்க வைக்க முடியாது, என் பிள்ளை வாயால நான் கேட்க கூடாத வார்த்தையெல்லாம் கேட்டுட்டேன், இன்னும் இந்த உடம்புல ஏன் இந்த உசுறு ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அப்பத்தா பேசவும், அம்மாச்சி ஏன் அம்மாச்சி இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், என்னைய மன்னிச்சிருடி, உன்னைய டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு எனக்கும் ஏகப்பட்ட கனவெல்லாம் இருக்குடி, நீ 600க்கு 600 மார்க் வாங்கும் போதே நான் நினைச்சேன் உன்னை டாக்டருக்கு படிக்க வைக்கணும், ஆனா எப்ப ராசாங்கம் என் முகத்துல கூட முழிக்காத, நான் செத்தா கூட எனக்கு எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு ராசாங்க வாயால இப்படி ஒரு வார்த்தை வந்துச்சோ, இதுக்கும் மேல நான் உன்னை டாக்டருக்கு படிக்க வச்சேன்னு வை, அவனுடைய முடிவு வேற மாதிரி இருக்கும், கடைசி காலத்துல என் பிள்ளையே நான் பார்க்க முடியாம இந்த வீட்டை விட்டு வெளியே போற சூழ்நிலை தான் வரும், அதனால என்னைய மன்னிச்சிரு தமிழ், உன்னைய என்னால டாக்டருக்கு படிக்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், என்ன அம்மாச்சி என்கிட்ட இம்புட்டு பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க எனக்கு ஏற்கனவே செஞ்சது மிகப்பெரிய உதவி, அதுக்காகத்தான் இப்ப நீங்க மாமா கிட்ட இப்படி ஒரு தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க பண்ணது எனக்கு போதும் அம்மாச்சி, பாப்பா அம்மாச்சி என் தலையில என்ன விதின்னு எழுதியிருக்குன்னு, ஆனா நான் இப்படியே விட்டுற மாட்டேன் அம்மாச்சி, நான் எப்படியாவது டாக்டருக்கு படிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா தமிழ் வீராப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அப்பத்தா கேக்குறாங்க, எப்படி தமிழ், சேதுவும் உன் மேல ஏற்கனவே கோபத்துல இருக்கியான், அவனும் உன்னை டாக்டருக்கு படிக்க வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டியான், ராசாங்கமும் இப்படி சொல்லிட்டியான், என்னாலையும் முடியாது, எப்படி தமிழ் நீ படிக்க போற அப்படின்னு சொல்லி தமிழ்கிட்ட கேட்கவும், அப்பதான் பார்த்தா தமிழ் சொல்றாங்க, அம்மாச்சி, என்னுடைய ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் இருக்காங்களே, அவங்க எனக்கு ரொம்ப நல்லா பழக்கம். அவங்க கிட்ட எப்படியாவது நான் உதவி கேட்க போறேன். ஏற்கனவே டாக்டர் பரீட்சைக்கு நுழைவுத் தேர்வுக்கெல்லாம் வைப்பாங்கல்ல, அதுக்கெல்லாம் ஏற்கனவே நான் படிச்சுட்டேன் அம்மாச்சி. அந்த பரீட்சை மட்டும் நான் எப்படியாவது எழுதிட்டேன்னு வைங்க, டாக்டருக்கு படிக்க நான் தொடங்கிடுவேன். அப்புறம் என்ன, ஒரு 4 வருஷம், அந்த 4 வருஷம் எப்படியாவது படிச்சு முடிச்சுட்டா போதும் அம்மாச்சி. அதுக்கப்புறம் டாக்டரா இவங்க கண்ணு முன்னாடி வந்து நின்னா என்னை என்ன இவங்க என்ன கொலையா பண்ணிட போறாங்க அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், நீ சொல்றதெல்லாம் நல்லா இருக்குடி, நுழைவுத் தேர்வு கூட நீ எழுதிருவ, அதுலயும் நீ மார்க்கெல்லாம் வாங்கி பாஸ் ஆயிருவ. ஆனா 4 வருஷம் எப்படி தமிழ் நீ வீட்டுல இருக்கிற யாருக்கும் தெரியாம படிக்க முடியும், நல்லா நீ நினைச்சு பாரு அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கும்போது, ஏதாவது கடவுள் வழிவிடுவார் அம்மாச்சி, எனக்குன்னு யாராவது உதவி செய்ய வராம இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி இங்க தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.